3, 6, 10, 11 அந்த உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். ஸோ எந்த அளவுக்கு ஜோதிடத்தை நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கிறோம், கிரக காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கிறோம், பாவக காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கிறோம், கிரகத்தின் திசைகளை தெரிஞ்சுக்கணும், பாவகங்களின் திசைகளை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எந்தெந்த பாவங்களில் எந்தெந்த கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். லக்ன ஆதிபத்தியத்துக்கு சுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள் எது எதுன்னு தெரிஞ்சுக்கணும். அசுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள் எது எதுன்னு தெரிஞ்சுக்கணும். லக்ன தன்மையை புரிஞ்சுக்கணும். கோபி சார் பேசும்போது சொன்னார், அதாவது ஜோதிடம் என்பது புரிதலில் இல்லை, உணர்தலில் தான் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். உண்மை அதுதான். ஜோதிடத்தை உணர வேண்டும், உண்மை தன்மையை உணர வேண்டும். நம்மிடம் வரக்கூடிய ஜாதகர்கள் சாதகத்தை சொல்ல தெரிய வேண்டும். சிலர் நினைக்கிறோம் தவறா, அவரோட கர்மாவை நம்ம சொல்றோம், ஒருவேளை அவரோட நெகட்டிவிட்டி நமக்கு வந்துருமோ அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் சார், நவக்கோள்களை உச்சரிக்கக்கூடிய ஒரே தகுதி ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் உள்ளது. சாதாரண சாமானியர்கள் வீட்டில் இருக்கிறவங்க, மற்ற தொழில் செய்கிறவங்க டெய்லி 9 கோள் பேரை சொல்கிறாங்களா? இல்லை. நாம் மட்டும்தான் 9 கோளின் பெயரையும் தினமும் அணு நிமிடமும் அனுசரித்து கொண்டு இருக்கிறோம், பேசி கொண்டு இருக்கிறோம் இல்லையா? ஸோ ஜோதிடத்தின் பால் நாம் கொண்டுள்ள பற்றும் நம்பிக்கையும் ஒரு ஜோதிடரை காப்பாற்றும். உங்களுடைய துன்பம் களைவது கோள்கள் மட்டுமே. 5 கரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? யானை முகத்தனுக்கு 5 கரம், கம்ப்யூட்டருக்கு ஒரு 5. இதை வந்து நம்ம வசந்தன் ஐயா பேசும்போது நான் ஒரு காணொலியில் கேட்டேன். நெல்லை வசந்தன் ஐயா சொல்லியிருப்பார் இந்த விஷயத்தை. ட்ரை பண்ணுங்க, நீங்கள் யூடியூப்ல கேட்டு பாருங்க. 5 கரம் கம்ப்யூட்டரில். டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம வளர்த்துக்கணும். சமகாலத்தில் நம்முடன் பயணித்த, நம்முடன் வாழ்ந்த ஒரு மகா உன்னதமான ஜோசியர் அவர். சித்தயோகி சிவதாசன் ரவி ஐயாவும் அவருடைய புத்தகங்கள் கிடைச்சாலும் படிங்க. ஈவன் நிறைய பேருக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு. ஒரு ஒரு புத்தகத்தை எழுதுறாங்கன்னா அவங்களுடைய கருத்துக்கள் எழுதுறாங்க அப்படின்றத நம்ம ஏன் போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரி என்றைக்குமே கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், கருத்து மோதல்கள் இருக்கலாம், அதில் கருத்து வேறுபாடு வந்துடக்கூடாது. அவன் சொன்னதான் நான் கேட்கணுமா அப்படிலாம் இல்லை. நீ எங்கள் வீட்டுக்கு வந்து என்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 புத்தகங்கள் இருக்குது சார். சமகாலத்தில் நம்முடன் பயணிக்கும் ஜோதிடர்கள் எழுதின புத்தகமும் நான் வச்சுருக்கேன். அதில் ஒரு தகவல் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம என்ன கற்றுக்கணும்னா, ஜோசியர் வந்து அமைதியின் அடையாளமாகவும் என்ன ஒரு சிக்கல் இல்லாத மனநிலை கொண்டவராகவும் இருக்கணும். அப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த என்கிட்ட சில பேர் டக்குன்னு வந்து கேட்கும்போது, செய்வினைக்கு என்ன கிரக காரக அமைப்பு சார், சும்மா சொல்லுங்களேன், இவ்வளோ பேசுறீங்கல்ல சொல்லுங்களேன் அப்படின்னு. அதாவது சந்திரன் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு பயம் அதிகமாக இருக்கும். வேற ஒன்றும் சிம்பிளாக புரிஞ்சுக்க வேண்டியதான், ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். செய்வினையா அந்த கிரகத்தை நம்ம எப்படிடா புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு சயின்ஸு. மனோகாரகனாகிய சந்திரன் கேதுவுடன் நெருங்கிய பாகையில், அதாவது சந்திரனை நோக்கி கேது போகணும். கேது வந்து சந்திரனை கடந்து இருக்குன்னா அதை கண்டுக்கவே தேவையில்லை, அது பெரிய விஷயம், அவங்க ஸ்டேபிள் ஆகிடுவாங்க எப்படியாவது. அவருடைய ஜென்ம ஜாதகத்தில் சந்திரனை கேது நோக்கி கிட்ட போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனபயம் அதிகமாக இருக்கும். ஈவன் ஒரே நட்சத்திர சாரத்தில் நிற்கிது, ஒரே டிகிரியில், அல்லது 3 டிகிரி 3.5 டிகிரி 3.20 டிகிரி 3 டிகிரி 20 கலைன்றது ஒரு நட்சத்திர சார் பாதம், அதுக்குள்ளார நிற்கிதுன்னா அவங்களுக்கு மனபயம் அதிகமாக இருக்கும். அவங்கள்ட்ட டிசிஷன் அத்தாரிட்டி இருக்காது. அவங்கள்ட்ட ஒரு முடிவு எடுத்து கையில் கொடுத்தீங்கன்னா 10 முடிவு எடுப்பாங்க, 10ஐயும் செய்ய மாட்டான். அடுத்து அது ஒரு விஷயம். இதுதான் கிரகணம். அதே மாதிரி ராகுவோட சந்திரன் குறுகிய பாகையில், அதாவது ராகு வந்து சந்திரனை நோக்கி போகணும், சந்திரன் ராகுவை நோக்கி ஒரு இப்படி வரணும், அதுதான் கிரகணம். அதே தான் சூரியன். ஒளி கிரகங்கள் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் ஒளி கிரகங்கள் வலுவிழந்து இருந்தால் அவனை காப்பாற்றவே முடியாது. அவன் தான் ஃபர்ஸ்ட் எதிரி அவனுக்கு. சிம்பிள், அதை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கலாம். வளைச்சு வளைச்சு கேள்வி நம்மளை கேட்டுக்கிட்டு தான் கடைசி வரைக்கும் அவனை திருப்திப்படுத்தவே முடியாது. சிம்பிளாக புரிஞ்சுங்க. ராகுவுடன் சந்திரன், ராகுவுடன் சூரியன், சந்திரன் கேது ராகு, இந்த அமைப்புகள்லாம் ரொம்ப குறுகிய பாகையில் இருக்கு. அதே மாதிரி இந்த புணர்வுன்னு சொல்றோம் இல்லையா, இது சனி சந்திரன், இதுவும் அதுதான். இருள் கிரகம் ஒளி கிரகத்தை பாதிப்படைய செய்வது. சனின்றது தொலை கிரகம், பூமியிலிருந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு காற்று கிரகம், தூசி படிந்த பிளானட் சனின்றது. அதனால தான் சனிக்கு பார்வை பலம், ஆனால் ஒளித்திறனை எடுத்து அது பிரதிபலிக்கிறதுன்றது ரொம்ப குறைவு. சனி ஒளி கிரகம் இல்லை. அப்போ ஒளி கிரகத்தை அது பாதிப்படைய செய்யுமா என்றால் செய்யும். ஒரு தீய குணநலன்களை கொடுக்கும், தப்பான வழியில அந்த ஜாதகரை பயணிக்க வைக்கும். அப்ப அந்த சனி சந்திரன் இணைவு, சனி சூரியன் இணைவு, இதெல்லாம். ஒருவேளை இதுல அஸ்தங்கத்துக்குள்ளார போயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த அஸ்தங்க பலன் அப்படின்றத சூரியனை எடுத்துக்கும். என்ன அதுதான் சார் சொன்னாங்க இல்லையா, விதி மதி கதின்னு. அந்த விதின்றதே அங்கே மாறிடும் சனி கிட்ட இருந்துச்சுன்னா சூரியன் கிட்ட. ஸோ இதெல்லாம் அந்த வீட்டில் பாருங்க, தலைமுறை ஒற்றுமையே இருக்காது. சனி சூரியன் இருந்ததுன்னா தலைமுறை ஒற்றுமையே இருக்காது. தாத்தாவா எங்க பாருக்காரு பேர் சொல்ல தெரியாது. இதை மாதிரியான ஒரு ஜோதிட நுட்பங்கள்லாம் இருக்கு. கிரக இணைவுகளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ராகு கேதுவுடன் குறுகிய பாகையில் இருக்கும் கிரகங்களும் கிரகணம் அடையும். Not only Suriyan Chandran.
அது பலனை மல்டிபிளாக செய்தா இல்லை குறைச்சி செய்தான்றத அந்த கிரகத்தின் சுய கிரகத்தின் தன்மையை பொறுத்தது. ராகுவுடன் வக்கர கிரகம் இருந்தால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அங்கே குரு வக்கரமாய் ராகுவோட க்ளோசஸ்ட் டிகிரியில் தான் ரெட்டை குழந்தை இருக்கும். இல்லை ரெண்டும் பெண் குழந்தையா இருக்கும், வாரிசு இருக்காது. எப்படி வேணாலும் சொல்லலாம். அதை அங்கே டிசைட் பண்ணவே முடியாது நம்மளால். அப்போ அந்த சுய ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி அப்புறம் தான் நம்ம நீங்கள் அடுத்த நிலைக்கு போகலாம். அடுத்த நிலைன்னா நம்ம அதில் மட்டும் முடிவு பண்ண முடியல அப்படின்னா சப்தாம்சம் எடுத்து பார்க்கலாம். அந்த ஜாதகருக்கு சப்தாம்சம் தான் குழந்தை பேரை சொல்லக்கூடிய டிவிஷனல் சார்ட். அஷ்டவர்க்கத்தில் 5ஆம் பாவத்துக்கு எத்தனை பரல் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு 27 நட்சத்திரம் 12 ராசி மண்டலம் 108 பாதத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜோசியர் யூடியூப் காணொளிகளை மட்டுமே பார்த்து விட்டு ஜோசியர்னு விசிட்டிங் கார்டு போட்டவங்களாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். தயவுசெய்து தப்பாக எடுத்துக்கூடாது. இன்னமும் நான் ஜோதிடம் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவரும் ஜோதிடம் கற்றுக்கொண்டு தான் உள்ளனர். ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், ஜோதிடத்தை வளர்க்க வேண்டும். அப்போ நம்ம அதை அணுக வேண்டும், அனுதினமும் அணுகிக்கொண்டே இருக்க வேண்டும். நேற்று ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் சார், இன்றைக்கி ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். நான் சும்மா bakiyanathan சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்படி இந்த மாதிரி இருக்கா சார், நிமித்த பிரசனம்லாம் இப்படி தெரியுது, சனி உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு. கேது காலில் இருக்குன்னாரு. கேது எங்கே இருக்குது? 10ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போ சனி தசை அடுத்தது வருது. 10ல் ஒரு பாபரேனும் பாம்பேனும் இருக்க வேண்டும். கண்ட கோணத்ததிபன் கலங்கமே இல்லாமல் கருதியே நல்லோர் மனை வீற்றிருக்க எந்திக்கிலும் சேனை பெற்று புகழுடன் வாழ்வான் என்று உரைத்திரேண்டான். 1 4 7 10க்கு அதிபதியும் 5 9க்கு அதிபதியும் பாவர்கள் பாராமல் நேராமல் சூழாமல் கிரகண தோஷத்துக்குள்ளார இல்லாமல் அஸ்தங்கம் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் இருந்து போச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் டாப் சார். நீங்கள் எழுதி வச்சிங்க, சரிங்களா? நிறைய சூட்சும விதிகள் இருக்குது ஜோதிடத்துக்குள்ளார. அஷ்டமாதி சப்தம கோணங்கள் கேந்திரிக்க மாறால் அடிபடுவான். 8 கூட 5 9 நின்றுச்சு கேந்திரம் பெற்று இருந்து திசை புத்தி வந்தோன்னா அடிபட்டுருவான்னு சொல்கிறான். நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூளையிலே உறங்க வைப்பான், முழுவதுமே பட்டினியை போட்டு கொண்டிடுவான், கண்டோர் ஏசிடுவோம் ஒற்றை காசுக்காக கையேந்தி கடைநிலை காத்து நிற்பான், பந்து சனங்கள் எல்லாம் வரும் கட்டுக்கொட்டு மேளங்கள் முழங்கிட கனத்த சண்டையிட்டு கொண்டிடுவான், ஒருவன் மனையாளை உன்னித போகம் செய்வான், நட்ட பயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துடுவான்ட்டான். 8 கூடையவன் கேந்திர கோணத்தில் இருந்ததுன்னா இப்படிப்பட்ட பலனை சொல்றான் ஜாதக அலங்காரத்தில். அப்படியே மாற்றி போடு, வக்கரம் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அப்படியே நியூட்ரல் ஆகிடும். அப்படியே சிறப்பாக இருப்பான் அந்த ஜோசியர், அந்த ஜாதகர். சார் ஒரு ஜோசியத்தை எப்படி அணுகணுன்றதை தெரிஞ்சுக்கணும். அந்த கிரகம் கெட்டு போயிருக்கு, நீசமாயிருக்கு, அஸ்தமனமாயிருக்கு, ஈவன் மூலத்திரிகோணமாயிருக்கு, சுபர் பார்வையில் இருக்கு. ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே குருவை பார். குரு எங்கே நிற்குது? ஏன்னா அதுக்கு தான் சிறப்பு பார்வை 5 9. உட்காந்த இடத்துல இருந்து என்ன பண்ணணும்? லக்கணத்தில் ஒருத்தனை குரு இருந்துட்டுதுன்னா 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். கோச்சார குரு சுக்கிரனை தொட்டுச்சுன்னா கல்யாணத்துக்கு நேரம் குறிச்சு கொடுங்க, ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா. கோச்சார குரு செவ்வாயை தொட்டுச்சுன்னா பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா கல்யாணத்துக்கு நேரம் குறிச்சு. நேரம் வந்துருச்சு.
ஏழாம் அதிபதியை சுக்கிரன் தொடுது கோச்சாரத்துலனா கல்யாணத்துக்கு நேரம் குறிச்சு கொடுங்க. ஏழாம் அதிபதியை ராகு தொடுதுன்னா கல்யாணத்துக்கு நேரம் குறிச்சு கொடுங்க. சரியா? திருமண சூட்சமத்தை பற்றி பேசணும்னா நேரம் பத்தாது, அவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ ஜோசியத்துக்குள்ளார இவ்வளோ விஷயம் இருக்குது. நான் சொன்னது எதுவும் புது விஷயம் இல்லை. நான் சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு அப்படின்னா நான் ஒரு ஜோசியர் இல்லையா? புரிஞ்சிருந்ததுன்னா நீங்களும் ஜோசியர், அவ்வளோதான். ஆள் போல் தடை தடைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க வாழ்கவென வேண்டி குருபாதம் பணிந்து பணிகிறேன். நன்றி, வணக்கம். வாங்க சார். மோகன் சார், நன்றி, நன்றி சார். உடம்பு எப்படி இருக்கு?